உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நோயில்லா வாழ்க்கை எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கறதே வந்து நோயில்லா வாழ்க்கை. இன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் பக்கம்லாம் போனோம்னாக்கா வாழ்க்கையே பாதி அடமானம் வச்ச மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா வியாதிகள் இன்னைக்கு. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாம் பிரச்சனைகள் தான். இருக்கிற இடம் எல்லா தொல்லைகளும் தாண்டி ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு வியாதியை கொடுத்துரும். ரொம்ப அதிக ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா பேன்க்ரியாஸ் அடி வாங்கிடும். அதுக்கு அடுத்தது லிவர், ராஜ உறுப்பாகிய லிவர். இப்படி வரிசையாக ஒவ்வொரு பார்ட்டிகல்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா slow down slow down and shut down இப்படி தான் போய்கிட்டே இருக்கும். சரி, அதனால் உறுப்புகளை பாதுகாக்கணும், அதுக்கு நல்ல மெடிசன் எடுக்கணும், இயற்கையோடு வாழ வேண்டும் என்பதே இன்னைக்கு வந்து நான் சொல்ல வர கருத்து. இந்த இயற்கைக்கு உள்ளார என்ன விஷயம் இருக்குன்னா மருந்தில்லா வைத்தியம் நிறைய இருக்கு. மருந்து வைத்தியம் கண்டிப்பாக எடுத்தாகணும். மருந்தில்லா அதாவது நம்மளுடைய உறுப்புகளை வருமுன் காப்போம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்குள்ளேயும் செய்யலாம். வந்த வியாதியையும் அழகா போக்கலாம். அதே மாதிரி தூக்கம் இல்லாதவர்கள், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கவங்க இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இந்த மருந்துன்னு சொல்றதோட இயற்கை ஒரு விஷயம் தான் சொல்லணும். தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயில், அவ்வளோதான். ரெண்டையும் அழகாக நூறு கிராம் நூறு கிராம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதை நைட் படுக்க போகும்போது பாதத்தில் தடவுங்க. ரிஃப்ளெக்ஸாலஜியில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உறுப்புகள் இருக்கக்கூடிய அத்தனை ரூட் காசஸ் ரூட்டும் பார்த்தீங்கன்னா பாதத்தில் தான் இருக்குது. அதனால பாத அழுத்த சிகிச்சை, பாதம் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சுடுதண்ணியில் கால் வைக்கிறது, அதே மாதிரி அழுத்தங்கள் கொடுக்கறது, அக்குபஞ்சர் போடுறது, ரெண்டாவது வெயிலில் நிற்கிறது, மண்ணில் நிற்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். இந்த மருந்தில்லா வைத்தியத்தில் கா பாதத்தை மட்டும் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் போதும். இந்த பாதத்தில் மிதமான சில எண்ணெய்களை தடவி வந்தால் அற்புதமாக வேலை செய்யும். இருக்கக்கூடிய ராஜ உறுப்பாகிய லிவரை பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்ராக்ட் வருது பார்த்தீங்கன்னா கண்ணில் சம்மந்தப்பட்ட வியாதிகள் வந்துச்சுனாலே நம்ம டக்குன்னு லிவரை பார்க்கணும். லிவரில் ஏதோ பிரச்சனை இருந்தால் தான் கேட்ராக்ட் வரும், கண் பார்வை குறைவும். அப்போ லிவர் எந்த அளவுக்கு சரியாக வேலை செய்யலைனாக்கா அந்த அளவுக்கு அடுத்தடுத்த உறுப்புகளுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அதனால தான் லிவரை பே பேணி பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி அது சரியானாலே எல்லாமே சரியாகும். சோலார் பிளெக்ஸ், அதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு மேலே இருக்கக்கூடிய மூணு இன்ச்சுக்கு மேலே இருக்கும். அடுத்து நேவல் பாயிண்ட் இருக்கும். இந்த நேவல் பாயிண்ட்டை சுற்றி கிட்டத்தட்ட உங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளையும் இயக்கக்கூடிய புள்ளிகள் இருக்குது. அதான் நாய் கடிச்சிச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல முப்பத்தி ரெண்டு ஊசி போடுவாங்க. காரணம் ஒரு ஒரு ஊசி ஒவ்வொரு நாளாக போட்டு வருவாங்க. ஏன்னா எல்லா சேனலுக்குமே போய் அந்த பாய்சன் குறைக்கும். அப்போ எல்லா சேனல், எல்லா உறுப்புகளுடைய சேனல் எங்கே இருக்குது? தொப்புள்ள இருக்குது. அப்போ நம்ம தொப்புள்ள கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும், அந்த எண்ணெயை தொப்புள்ளை தடவலாம். அதே வெறும் தேங்காய் எண்ணெய் தடவினாலும் ஓகே தான், அது சுத்தமான தேங்காய் எண்ணெய். ஆனால் ஆலிவ் ஆயிலோடு சேர்க்கும் பொழுது இண்டியூஸ் தூண்டப்படுற ஒரு விஷயம் இருக்கும். ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடியது ஆலிவ் ஆயில்.
தேங்காய் எண்ணெய் என்ன பண்ணும்? உடம்பை வந்து பேலன்ஸ் பண்ணும், குளிர்ச்சியாக்கி கொடுக்கும். ரொம்ப குளிர்ச்சியாக்காது, இன்பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்போது எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான குளிர்ச்சி, தேவையான ஹீட், தேவையான எனர்ஜி கொடுக்கறது தேங்காய் எண்ணெயால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அண்டத்தில் தேங்காயிலேருந்து எடுக்கக்கூடிய விஷயம், தேங்காய் சாதம் கிடையாது. கிட்டத்தட்ட அண்ட ரகசியம்னு சொல்லுவாங்க. தேங்காவுடைய எண்ணெய் சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தேங்காய் எண்ணெய், ஆலிவ் எண்ணெய் ரெண்டையும் ஒன்றா கலந்து ஈக்குவலாக வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து பாதத்தில் லைட்டாக தடவிட்டு படுத்து பாருங்க, சூப்பராக தூக்கம் வரும். யாரெல்லாம் இந்த ப்ராசஸை ஒரு வாரம் பயன்படுத்துகிறாங்களோ அவங்களாம் அடுத்த நாள் அவங்க வாய் விட்டே சொல்லுவாங்க, அப்பா உடம்பு சும்மா கலகலகலன்னு இருக்கு, டென்ஷன் இல்லை, கண்ணில் எரிச்சல் இல்லை, மோஷன் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா தூக்கம் வருது, ஏதோ மனசுல ஒரு அமைதி இருக்குது, நான் ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படின்னா உங்களோட உடல் உறுப்புகள் ரிலாக்ஸாக இருக்குது, அதாவது வேலையை கரெக்டாக வேலை செய்யுது, ஆனால் அந்த டைமுக்கு அதாவது வேலையை பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிடும் ஒரே வாரத்தில். இதை லைஃப் லாங் கடைபிடிச்சோம்னா வாழ்க்கை விருத்தி இருக்கும். லைஃப் லாங், அதாவது லாங் லைஃப் கிடைக்கும். எப்படி லைஃப் லாங் லாங் லைஃப் கிடைக்கும், எந்த விதமான வியாதிகளும் வந்து சேராது. சரி, வருமுன் இது வந்து வியாதி வந்தவங்க தான் படணுமா? அப்படி கிடையாது. இன்னைக்கு சிஸ்டம் எல்லாம் மொபைலில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ப்ரெஷர், கடன் பிரச்சனை எல்லாம், குடும்ப சுமையெல்லாம் தலையில் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிடும். அடுத்தது தெளிவான சிந்திக்கிறதுக்கு வரும். ஸோ முகப்பொலிவு எப்பொழுதுமே இருக்கும். இந்த டென்ஷன்ல இருந்தால் முகப்பொலிவு காணாம போயிடும். ஸோ முகப்பொலிவு வேணும், ஃபேஸ் அட்ராக்ஷன் வேணும், இது சூப்பராக கொடுக்கும். உடல் வலிமை கிடைக்கும், இது சூப்பராக கொடுக்கும். ஆக இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். காலில் பாதத்தில் தடவுங்க. எல்லா உங்கள் தலைமுடியோடைய சீட்ஸ் கூட காலில் தான் இருக்கும். ஸோ அதை பார்த்தீங்கன்னா முடி நல்லா வளரும், முடி கொட்டாது, முடி ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ முடியோட வேர்க்கால் சீடு எங்கே இருக்குது? உங்கள் பாதத்தில் இருக்குது. உங்களுடைய ஹார்ட்டோட வேர் எங்கே இருக்குது? காலில் தான் இருக்குது. லங்ஸோட வேர் எங்கே இருக்குது? காலில் தான் இருக்குது. ஆக உங்களுடைய விதை, அதாவது ஒரு விதை போகிறோம், அவரைக்காய் அப்படியே முளைச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய் இருக்குன்னா அதான் உங்கள் கண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அதேமாதிரி ஒவ்வொரு உறுப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா அதோட சீடு எங்கன்னா காலில் தான் இருக்குது. அதனால தான் என்னைக்கு நம்ம செருப்பு போட்டோமோ நம்ம பாதத்துக்கு எல்லா சீடுக்கும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டே கிடைக்கல, எர்த்தோட வார்ம் கிடைக்கல, எர்த்தோட எலக்ட்ரிசிட்டி கிடைக்கல, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃப் மோடில் இருக்குது. அதனால தான் சீக்கிரமாக வயசு ஐம்பது நாற்பதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஷட் டவுன் ஆகி வயசான மாதிரி தோட்டத்துக்கு காரணம் நம்ம செருப்பு போட ஆரம்பிச்சது தான். நம்மளோட எர்த்துக்கு முக்கியம். அட்லீஸ்ட் எல்லாரும் ஒரு மணி நேரமாவது வெறும் காலில் மண்ணில் இருக்க பழகிட்டாங்கனாக்கா அவங்க சூப்பராக இருப்பாங்க. நம்ம இறங்குறது செருப்பு, வீட்டிலேருந்து போகிறது செருப்பு, கார் செருப்பு, எல்லாமே செருப்பு போட்டு, ஷூ செருப்பு போட்டு போட்டு என்னைக்கு எர்த்துலேயே போகலையே, எர்த்தே காணாமல் போயிடும் போல கொஞ்ச நேரத்தில். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு சிமெண்ட் தர அப்படியே போயிடுது. எர்த்து டேரெக்டாக யாரெல்லாம் ஒன் ஹவராவது அட்லீஸ்ட் இருந்தீங்கனாக்கா கார்டன் இந்த மாதிரி போய் காலை வெறுங்காலுக்கு வைக்கணும், வெறுங்காலை நடங்க. அப்போ தான் அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கூட எல்லா விதைக்கும் உங்களுக்கு நீங்கள் உரம் கொடுத்தா பத்தாது, மேலே வாயில போகிறோம் உரம் வந்துட்டு நிற்காதீங்க, எர்த்து வேணும். எப்படி ஒரு வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டுறதுக்கு எர்த்துன்னு ஒன்று கொடுக்கலன்னா ஒரு கரண்ட் சப்ளை இருக்காது, ஷார்ட் அவுட் ஆகிட்டே இருக்கும். அப்போ எர்த்து கொடுக்குறாங்க இல்லையா, அப்போ மனுஷனுக்கும் அதே மாதிரி தானே எல்லா உறுப்புகளும் ஒவ்வொரு பார்ட்ஸ்னாக்கா அது எர்த்து கலை கொடுக்கறதே கிடையாது.
ப்ளஸ்ஸை கொடுக்குறோம், மைனஸ் கொடுக்கல இல்லை, மைனஸ் கொடுக்குறோம், ப்ளஸ்ஸை கொடுக்கறது இல்லை. ஆக எர்த்தில் கால் வைக்கிறதே கிடையாது. விவசாயியை பாருங்க, நிலத்துல உழவுறவங்க வயசாகி போய் ஒட்டி போயிருப்பாங்க, ஆனால் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. காரணம், அந்த ஸ்ட்ராங்க்கு காரணம் இந்த எலக்ட்ரோசிட்டி. ஸோ எதுக்காக அதை சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாதத்தில் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. பாதத்தை நம்ம கரெக்டாக என்றைக்குமே குளிக்கிறவங்க அவசர அவசரமாக குளிச்சுட்டு வந்துடுறாங்க. பாதத்தில் ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றணும், அதை கூல் பண்ணணும். அப்படி குளிக்கிற முறையில் கூட பாதத்துக்கு கான்சன்ட்ரேட் பண்ணணும், சரிங்களா? அதனால் பாதத்துக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது அழகாக இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணி தடவி பாருங்கள். சொர்க்கம் மாதிரி தூக்கம் வரும், வா உடம்பு கலகலன்னு இருக்கும், ஹீட் இருக்காது, பேலன்ஸ் பண்ணும், வாதம் பித்தம் கபத்தை பேலன்ஸ் பண்ணும். உங்களுக்கு சோலார் பிளெக்ஸில் இருக்கக்கூடிய அத்தனை புள்ளிகளையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்ம வாழணும், சந்தோஷமாக வாழணும், பணம் சீக்கிரம் சம்பாதிக்கிறது இல்லை. அந்த அந்த பணத்தை வைத்துக்கொண்டு, அந்த சந்தோஷத்தை வைத்துக்கொண்டு நீண்ட நாள் வாழ வேண்டும். அதுக்கு தான் அந்த பதிவு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பதிவு. அதுமாதிரி தொப்புள்ளையும் பாதத்தில் மட்டும் தடவுவாங்க அந்த எண்ணெயை, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்படி பாதத்தில் தேய்க்கிறது வந்து என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இவ்வளோதையும் சொல்லிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேங்காய் எண்ணெயும் ஆலிவ் ஆயிலும் தனித்தனியாக நீங்கள் பிரித்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் உள்ள இன்க்ரீடியன்ஸ் நீங்கள் போய் கூகுளில் போய் செக் பண்ணுங்க. ஆலிவ் ஆயில் என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு பாருங்க, தேங்காய் எண்ணெயில் என்னென்ன கண்டென்ட் இருக்கு பாருங்க. அப்போ ஏன் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க நம்ம முன்னோர்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு அளவாக புரியும். ஏன்னா ரத்த ஓட்டம் வந்து இப்போ முடி வேர்க்கால்கள்ல ஏன் முடி சீக்கிரமாக கொட்டிடுதுன்னு கேட்டீங்கன்னா ரத்த ஓட்டம் இல்லை, அங்கே போஷாக்கு இல்லை, ட்ரை ஆயிடுது, யாரும் எண்ணெய் வைக்கிறதே கிடையாது. ஸோ அப்போ என்ன ஆகுது, அங்கே கிரவுண்ட் ட்ரை ஆயிடுது, முடி கொட்ட ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி தான் முடி ஏன் இப்போ நான் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உடல் உறுப்புகளுக்கும் அப்படிதான். அங்கே ஒரு நினைவு சுரபிகள் தேவை. ஒவ்வொரு உறுப்புக்கும் அங்கே ஒரு கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஓரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்ஸ் மாதிரி இருக்கும், அதான் அதோடைய லூப்ரிகன்ட். அதேமாதிரி ஹார்ட்டுக்கு உண்டு, லிவருக்கு உண்டு, பான்கிரியாஸ்க்கு உண்டு. ஆக எல்லா உறுப்புக்கும் குடலுக்கு உண்டு. எங்கெல்லாம் உறுப்புகள் இருக்கோ அதுக்கு முன்னாடி ஒரு லூப்ரிகன்ட் இருக்கும். அந்த லூப்ரிகன்ட் அந்த ஆயில் எடுத்துக்கிட்டு தான் பிளட்டை கனெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கும். அப்போது இந்த olive oil blood content flow நல்லா கொடுக்கும், எனர்ஜியை கொடுக்கும், ஃப்ளோ நல்லா கொடுக்கும். தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக அவங்க இந்த உறுப்பு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது டெட் செல்ஸை கூட திருப்பி புதுப்பிக்கக்கூடிய சக்தி தேங்காய் எண்ணெய்க்கு உண்டு. ஸோ அதனால தான் இந்த இரண்டையுமே அழகாக கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள். மருந்து சாப்பிடுறது ஒரு பக்கம், அந்த சில வியாதிகளுக்கு மருந்து சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் உடம்பை கலகலன்னு சூப்பராக வச்சுக்கணும், நீண்ட நாள் ஆயிலோட வாழணும்னாக்கா இந்த ரெண்டையும் எடுத்துட்டு பாதத்தில் தடவி வந்துட்டாலே போதுமான விஷயம்தான். இதே ஆயில உங்களுக்கு வந்து நீங்கள் தொண்டையில் அப்படி தடவிட்டு வந்தீங்கன்னாக்கா தொண்டை சம்பந்தப்பட்ட வியாதிகள் விலகும், தைராய்டு ப்ராப்ளம் கிளியர் ஆகும். தொண்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொண்டையில் வந்து அப்படி அழகாக ஜஸ்ட்டு நைட் படுக்க போகும்போது தடவிட்டீங்கன்னாக்கா தைராய்டு கிளாண்ட் சூப்பராக ஒர்க் பண்ணும். ஸோ இதை விட வேறு என்ன வேணும்? மேக்சிமம் என்னென்ன டிசீஸ் இருக்கோ அதிலே கிளியர் ஆகிடுது. அனைத்து வகையான நம்ம உள்ள இருக்க உடல் உடல் உறுப்புகளுக்குள்ள சக்திகளை பேலன்ஸ் பண்ணி வியாதிகளை குறைக்கக்கூடிய சக்தி இந்த இரண்டு எண்ணெய்க்குமே உண்டு. அது அழகாக அந்த சீடில் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதான் பாதத்தில் தான் அவ்வளோ சீடும் இருக்குது. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் போய் சேரட்டும், நல்ல பதிவு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் இன்னைக்கு நிறைய வியாதிகள் வந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே இன்புற்று வாழட்டும். இந்த பதிவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க, நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.